வணக்கம். வக்ரம் அப்படின்னா என்னன்றதை பார்க்கலாம். நம்ம நிறைய குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி பலன்கள்லாம், கோச்சார பலன்கள்லாம் பார்க்கும்போது கூட நம்மளுடைய நிறைய ஜோதிட மேதைகள் குரு வக்ரத்தில் போகிறாரு இந்த பீரியடில், சனி வந்து இந்த பீரியடில் வக்ரமாகி முந்தின கட்டத்துக்கு போகிறாரு, அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா? அப்போது வக்ரம் அடைதல் என்றால் என்ன அப்படின்னா, எல்லா கிரகங்களுமே வந்து ஒரு டைரெக்ஷனில் சுற்றிக்கிட்டு இருக்கும், சரியா? கிளாக் வைஸ்ன்னு சொல்கிறாங்க. அப்போது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு மட்டும் சூரியனை விட்டு நெடுந்தூரம் விலகி போகும்போது அந்த கிரகங்கள் ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றுறது மாதிரி இருக்கும். ஓகேவா? இது வந்து ஆக்சுவலி ஆன்டி கிளாக் வைஸ் அது சுற்றுறது கிடையாது. பட் அந்த மாதிரியான ஒரு தோற்ற பிழை, காட்சி பிழை வந்து ஏற்படும் ஆன்டி கிளாக் வைஸ் போகிறது மாதிரி. அப்போது இப்போ மேஷத்தில் ஒரு கிரகம் இருக்குது, கிரகம் வந்து வருது அப்படின்னா அது ரெட்ராகேட் ஆகி மீனத்துக்கு வர்றது மாதிரியான ஒரு காட்சி பிழை இருக்கும். அதை தான் வக்ரம்னு சொல்கிறோம். இது வந்து இயல்புக்கு மாறான நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒன்பது கிரகங்களில் சூரிய சந்திரர்களுக்கு வக்ரம்ன்றது கிடையாது. அதே போல் ராகு கேதுக்கள் வந்து எப்போவுமே வக்ரகதியில் தான் இருப்பாங்க. அவங்க வந்து நேர்கதியே போக மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஆக்டிவிட்டீஸே வித்தியாசமாக தான் இருக்கும் இல்லையா? நம்ம பலன் எடுக்கும்போது ராகு கேதுனாவே வந்து ஒரு மாறுபட்ட கோணத்தில் பார்த்து தான் எடுப்போம். இவங்க என்ன கெட்டதை செஞ்சுருவாங்களோ அப்படின்ற ஒரு ஐடியாலே தான் நம்ம பார்ப்போம். அதே போல் இப்போ நாலு கிரகம் போயிடுச்சு. சூரியன், சந்திரன், ராகு, கேது, இந்த நான்கு கிரகங்களை விடுத்துட்டு மீதியுள்ள ஐந்து கிரகங்களும் வக்ரகதி அடையும். உங்கள் ஜாதக நோட்டில் சூரியனை தொட்டு நீங்கள் எண்ணும் பொழுது ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய கட்டங்களுக்குள்ள குரு அல்லது சனி இருந்தாங்கன்னா அவங்க வக்ரமாயிருக்காங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதில் ஐந்து அல்லது ஒன்பதாம் கட்டங்களில் இருக்கும் பொழுது அந்த வக்ரத்தினுடைய எஃபெக்ட் வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். அதே போல் சூரியனிலிருந்து ஆறு, ஏழு, எட்டு ஆகிய கட்டங்களில் செவ்வாய் இருந்தால் அவங்க வக்ரமானதாக அர்த்தம். புதன் மற்றும் சுக்கிரனுடைய வக்ரத்தை வந்து நம்ம பஞ்சாங்கத்தை வச்சு தான் பார்க்கணும். புதனோட வக்ரம் அந்த அளவுக்கு மாறுபட்ட பலன்களை தந்துடுறது இல்லை. சுக்கிரனுடைய வக்ரம் வந்து மாறுபட்ட பலன்களை தரக்கூடியதாகத்தான் அமையும். இந்த வக்ரமடையக்கூடிய கிரகங்கள் வந்து அதீத வலுவை பெறு பெறுவதாக கருதப்படுகின்றது. இதே சமயம் நீசமடைஞ்ச ஒரு கிரகம் வக்ரமாயிடுச்சு அப்படின்னா அது உச்ச வலுவை பெற்றுருது அப்படின்னு சொல்கிறாங்க. உச்சமடைஞ்ச ஒரு கிரகம் வக்ரமடையும் பொழுது அது நீச பலனை பெறும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா வக்ரம்ன்றது இயல்புக்கு மாறின நிலைமை இல்லையா? ஒரு உதாரணத்துக்கு சுக்கிரன் நார்மலாக வளர்த்துருக்கக்கூடியவங்க அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, சுக்கிரன் வக்ரமாக இருக்கக்கூடியவங்க வந்து ஒரு கண்ணை உறுத்துற மாதிரியான கவர்ச்சியான ட்ரெஸ்ஸை போட்டுக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் வக்ரம் அடையக்கூடிய கிரகங்கள் தன்னோட காரகங்களை கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக செய்யக்கூடியதாக இருக்கும்.